ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினாலே jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு இயேசுவே வார்த்தையானவர் என்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். என் அன்பு தேவச்சனங்களே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நீங்கள் நன்றாய் இருக்கும்படி நான் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறேன். அப்படியே நீங்கள் ஏசப்பா கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கூட தொடர்ச்சியாய் நான் உங்களுக்கு கொடுக்கிற தேவனுடைய வார்த்தை துதிப்பதினால் வருகிற ஆசீர்வாதம், துதிப்பதினால் வருகிற பலன், துதிப்பதினால் வருகிற நன்மை, துதிப்பதினால் கிடைக்கிற ஆசீர்வாதங்களை குறித்து தொடர்ந்து உங்களுக்கு கர்த்தருடைய செய்தியாய், கர்த்தருடைய வார்த்தையாய், கர்த்தருடைய வேதத்தின் பகுதியாய் நான் உங்களோடு கூட பேசுகிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, பலவிதமான ஸ்தோத்திரங்களையும் பலவிதமான ஸ்தோத்திரத்தில் கிடைக்கிற பலனையும் உங்களோடு கூட பேசியிருக்கிறேன். இந்த நாளில கூட நான் உங்களுக்கு கொடுக்கிற இந்த துதியினுடைய ஆசீர்வாதம் என்ன, இந்த துதியின் மகத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நாம் தேவனுடைய சபையில் துதிக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு தேவ ஜனங்களே, கர்த்தருடைய செய்தியை கேட்டு அதன்படி நீங்கள் கை கொள்ளுங்கள். அந்த வார்த்தை உங்களை 100 மடங்கு ஆசீர்வதிக்கும். கர்த்தருடைய ஆவியினாலே கேட்பதினாலே அது உங்களுக்கு மிகுந்த பலன் கொடுக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கிற தேவ வார்த்தை, தேவ செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவ சபையில போய் நாம் துதிக்கணும். இன்னைக்கு சபையில் அநேக குறைகள் இருக்குது என் சகோதரனே சகோதரியே. சிலர் போறாங்க மற்றவங்களுடைய வஸ்திரங்களை பார்ப்பதற்கு, என்ன ட்ரெஸ் போட்டுட்டு வராங்க அப்படின்னு இருக்கு. இதை சொல்வதுக்கு நான் ரொம்ப தலை குனிஞ்சு வெக்கப்பட்டு சொல்றேன் சகோதரனே சகோதரியே. சபையில் போய் நடக்கிற காரியங்களை சிலர் வந்து சொல்லும் போது பார்த்தீங்கன்னா மனசுக்கு ரொம்ப துக்கமாக இருக்குது. அந்த சபைக்கு சொந்தக்காரர், அந்த சபைக்கு தலைமையாக இருக்கிற கிறிஸ்து இயேசுவுக்கு எவ்வளோ துக்கமாக இருக்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, சிலர் போகிறாங்க மற்றவங்களுடைய தங்க ஆபரணங்கள் போட்டிருப்பதை கவனிப்பதுக்கும் அதில் வருகிற மாடலை கவனிப்பதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலரை பாருங்க, சபைக்கு போயிட்டு சபைக்குள்ள செல்போனில் வைத்து சில தேவையில்லாத காரியங்களை மெசேஜோ அல்லது இன்ஸ்டாகிராமோ இல்லை வேறு ஏதோ ஒரு காரியத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. என் கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, அப்படியே இல்லையா, சபையில் போயிட்டு அங்கே ஒரு நல்ல படுக்கிற இடம் கிடைச்சது மாதிரி அங்கே போய் தூங்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது, எவ்வளோ துக்கமாக இருக்குது சகோதரனே சகோதரியே. இன்னைக்கு தேவ ஆவினால் நான் உங்களுக்கு கொடுக்கிற தேவ வார்த்தை என்ன தெரியுங்களா? சபையில் போய் நம்ம துதிக்கணுமா? கர்த்தருடைய வார்த்தையை கவனித்து பாருங்கள். இவ்விதமாய் தாவீது சொல்கிறார், சங்கீதம் 26:12, என்னுடைய கால் செம்மையான இடத்துல நிற்கிறது, நான் தேவ சபையில கர்த்தரை துதிப்பேன். அப்போ ஆண்டுடைய சமூகத்துல போயிட்டு நம் ஆண்டவரை துதிப்பது நம் ஆலயத்துக்கு போற ஒரு ஒழுங்கு, ஆலயத்துக்கு போற ஒரு கணம், தேவனுக்கு கொடுக்கிற கணம், ஆண்டவருக்கு கொடுக்கிற கணம், ஆண்டவருடைய நன்மை பெறுவதற்கு அதுவே நமக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கும் சகோதரி சகோதரி.
சிலர் வந்து உட்காந்துக்கிட்டு சபையில் என்ன பண்ணுவாங்கன்னா, சபையில் இருக்கிற எல்லாரையும் கவனிப்பாங்க, தேவன் அங்கே இருப்பதை கவனிக்க மாட்டாங்க. அதே போல பாருங்க சகோதரனே சகோதரியே, இந்த தாவீது சொல்கிறார் இந்த சங்கீதம் 26:12, நான் தேவ சபையில போனா கர்த்தரை நான் துதிப்பேன் என்று சொல்கிறார். பாத்தீங்களா? சபையில போய் நம்ம ஆண்டவரை துதிப்பது நம்ம போற காரியத்துக்கு சரியான வேலை செய்வது போல. சிலர் வேலையில போயிட்டு என்னென்னமோ சாக்கு போக்குங்க சொல்லுவாங்க, செய்வாங்க, உடம்பு முடியாத மாதிரி அந்த வேலையில காட்டிப்பாங்க. இன்னைக்கு வேலைக்கு நான் கஷ்டப்பட்டு வந்தேன், உடம்பு முடியல, அதுக்காக தான் நான் வந்தேன், ஏதோ கொஞ்ச நேரம் வந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு எவ்வளவோ போய் சொல்லுவாங்க. அப்படி இல்லை சகோதரனே சகோதரி, ஆராதனை பண்ணுவது ஒரு வேலை. வேதத்தை பார்த்தீங்களா? 6 நாள் உன் சொந்த கிரியைகளை செய்யலாம். யாத்ராம புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்குது, 6 நாள் உன் சொந்த கிரியைகளை செய்யலாம், 7ஆம் நாளோ நீ ஓய்ந்திருப்பாய், அதை பரிசுத்த ஓய்வு நாளை கர்த்தர் மாற்றி கொடுத்தாராம். தேவனுக்குரிய நாள் அது. அப்போ நம் தேவ சபையில தேவனுடைய ஆலயத்துல போய் நாம் தேவனை துதிப்போது ஒரு வேலை சகோதரனே சகோதரியே. அது மட்டும் இல்லை, நல்லா கவனிச்சு பாருங்க, சபையின் ஆராதனை ஒழுங்குகள் என்ன? துதி ஆராதனைன்னு ஒன்று இருக்கு, துதி ஜெபம்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் துதிக்கு கொடுக்கிற மகத்துவம், இந்த துதியில் வாசம் செய்வதற்கு கொடுக்கிற மகத்துவம், துதியில பிரியப்படுகிற கடவுளுக்கு கொடுக்கிற மகத்துவம். இதெல்லாம் விட்டுட்டு நாம தூங்குவதுக்கோ மற்றவங்களை பார்ப்பதுக்கோ மற்றவர்களை கவனிப்பதுக்கோ நாம் போய் இருப்பது, ஆலயத்துக்கு போறது ஒழுங்கும் இல்லை. அப்படி போறவங்க தயவுசெய்து உங்களை திரித்து கொள்ளுங்க. என் அன்பு சகோதரி, அன்பு சகோதரியே, நம் வீடுகளில் துதிக்கிறோம், நம் வேலை செய்கிற இடத்துல துதிக்கிறோம், சமையல் கட்டுல அந்த கிச்சன்ல துதிக்கிறோம், படுக்க போறதுக்கு முன்னாடி தேவனை துதிக்கிறோம். இப்படி பல இடங்களில் நாம் துதித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மிக முக்கியமான ஒரு இடம் தேவன் வாசம் பண்கிற தேவனுடைய ஆலயம், தேவன் வாசம் பண்கிற தேவனுடைய வீடு. அந்த வீட்டுல துதிக்கணும்னு தேவன் விரும்ப மாட்டாரா சொல்லுங்க? சங்கீதம் 118:15 சொல்லுது, நீதிமானாய் ஒருவன் இருப்பானானால் அவன் கூடாரத்துல கர்த்தர் ரட்சிப்பின் கெம்பீர சத்தத்தை வைப்பாராம். அப்ப ஆண்டவர் பார்க்கிறாரு, இந்த வீடு நீதிமான வீடுப்பா, இந்த வீட்டுக்குள்ள சண்டை சத்தம் கேட்கக்கூடாது, அழுகை சத்தம் கேட்கக்கூடாது, அவனுடைய சந்தோஷம் தான் கேட்கணும். அப்ப ஆண்டவர் பாருங்க, நம்முடைய வீட்டுல என்ன சத்தம் இருக்கணும்னு அவர் ரொம்ப வாஞ்சிக்கிறார், ஆசைப்படுறாரு. ஆனா அவர் வீட்டுல, நம்முடைய ஆலயத்துல, தேவனுடைய ஆலயத்துல வந்து நம்ம என்ன சத்தம் கொடுக்குறோம்? ஆலயத்திலேயே வந்து வீட்டுக்கு அதை பேசுறாங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆலயத்தில் வந்து உலக காரியங்களை பேசுறவங்க இருக்கிறாங்க. ஆலயத்தில் வந்து அரசியல்வாதிகள் போல அரசியல் காரியங்களை பேசுறவங்க இருக்கிறாங்க. தயவுசெய்து உங்களுடைய பாதங்களை தொட்டு நான் கெஞ்சி கேட்கிறேன் சகோதரனே சகோதரி, ஆலயத்தில் போனால் தெய்வத்துக்கு கொடுக்கிற மரியாதையை கொடுங்க, மகத்துவத்தை கொடுங்க. வேதம் சொல்கிறது, நம்மை உண்டாக்கின தேவனுக்குமாக பணிந்து குனிந்து பயத்தோடு ஆராதனை செய்யணுமா? சங்கீதம் 95:6 இப்படி எழுதியிருக்குது. நம்மை உண்டாக்கின தேவனை ஆராதிக்க போறோம். அந்த ஆராதனை பண்ற தேவனுடைய ஆலயத்துல போய் ஒரு பயத்தோடு பக்தியோடு போய் நம்ம என்ன செய்யணும் தெரியுங்களா? ஆண்டவரை ஆராதிக்கணும். அதுல விசேஷமாய் தேவனை நம்முடைய தேவனுடைய ஆலயத்துல துதிப்பது மிக அவசியம் சகோதரனே. வேதம் பொய் சொல்ல போதா? ஒண்ணு நான் பொய் சொல்லலாம், வேதம் ஒரு நாளும் ஒரு காலம் பொய் சொல்லாது. வேதம் சொல்லுது நம்முடைய ஆலயத்துல போய் தேவனை துதிக்கணுமா. இன்னும் கூட வசனங்களை நான் சொல்கிறேன் கர்த்தருடைய ஆவியினாலே. அதே சங்கீத புஸ்தகம் 68:26 என்ற வசனத்தை பாருங்கள். இஸ்ரவேலின் ஊற்றிலிருந்து தோன்றினவர்களே, தேவனுடைய சபை நடுவிலே நம் ஆண்டவரை ஸ்தோத்தரியுங்கள் என்று எழுதியிருக்கிறார். நம்ம எங்க தோன்றினோமா? இஸ்ரவேலின் ஊற்று. நம்முடைய ஆண்டவர் ஜீவ ஊற்று, ஜீவ தண்ணீர். அந்த ஊற்றிலிருந்து வந்த நம்ம சபை நடுவில் ஆலயத்துல ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கணுமா? சகோதரனே சகோதரியே, என்ன மாதிரியான வார்த்தை, அருமையான வார்த்தை பாருங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்ம ஆண்டவரை தேவ சபையில துதிக்கணும். ஆண்டவர் நம்ம இடத்துல என்ன எதிர்பார்க்கிறாரு? சபையில வந்து நம்ம ஆண்டவரை துதிக்கணும். ஊழியக்காரங்க என்ன செய்யறாங்க? நம்ம இப்போது ஜெபிப்போம், ஜெபம் பண்ணுவோன்னும் போது நீங்க உடனே ஜெபத்துல ஒருமனப்படுங்க. நாம் இப்போது எழுந்து தேவனை ஆராதிக்கலாம், உடனே எழுந்து ஆராதனை பண்ணுங்க. நாம் இப்போது கைத்தட்டி பாடலாம், உடனே செய்யுங்க. ஏன் அப்படி செய்யணும் சகோதரனே சகோதரியே? வேதத்தை பாருங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் 16:10 என்ற வசனம் சொல்லுது, ஒருவன் உனக்கு செவி கொடுத்தால் அவன் எனக்கு செவி கொடுக்கிறான், ஒருவன் உன்னை அசட்டை பண்ணால் அவன் என்னை அசட்டை பண்ணுகிறான், என்னை அனுப்பின பிதாவையும் அசட்டை பண்ணுகிறான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அப்ப என்ன செய்யணும் தெரியுமா சகோதரனே சகோதரியே? வேதத்தை பாருங்கள். சங்கீதம் 34:3 வசனம் சொல்கிறது, என்னோடு கூட சேர்ந்து தேவனை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோம் என்று எழுதியிருக்கிறது. சங்கீதம் 34:3 எப்படி எழுதியிருக்குது. அப்போ நாம் ஊழியக்காரோடு சேர்ந்து சபையாய் என்ன பண்ணணும்? தேவனை துதிக்கணும். அவருக்கு ஒரு பேர் இருக்குல்ல, துதிகள் மத்தியிலே வாசம் செய்கிறவர். அப்போ நீங்க அவருடைய வரவேண்டிய இடத்துல, அவர் இருக்கிற இடத்துல துதிக்காம நீங்க எங்கெங்கேயோ போய் துதிச்சா அந்த துதி அவருக்கு போய் சேருமா? அல்லது அவருக்கு ஆசீர்வாதமா இருக்குமா? அதை செய்யற உனக்கு எனக்கு ஆசீர்வாதமா இருக்குமா? சகோதரனே சகோதரி, சங்கீதம் 82:1 பாருங்கள். தேவன் தேவ சபையிலே எழுந்தருளுவாராம். ஆண்டவர் நம் நடுவில் எழுந்தருளுவாராம். சகோதரனே சகோதரியே, எப்போ நீ வாய் மூடி கம்முன்னு இருந்தேன் அப்பயா? இல்லை வேற யாராவது துதிப்பாங்க, நான் அவங்க வாயை பார்ப்பேன். யாராவது பாட்டு பாடுவாங்க, அவங்க வாயை பார்ப்பேன். யாராவது கை தட்டி நிற்பாங்க, அவங்கள பார்த்து நிற்பேன். இல்லை சகோதரனே சகோதரியே, தேவனை ஆராதிப்பது ஒரு வேலை. அந்த வேலை மற்றவங்களை பார்த்து நீ செய்யக்கூடாது. உன் இருதயத்திலே தோன்றி நீயா செய்யணும். அதை என்னை என் ஆண்டவர் 6 நாள் ஆசீர்வச்சிருக்கிறார். 6 நாள் என்னை போஷித்திருக்கிறார். 6 நாள் என்னை காத்திருக்கிறார். 6 நாள் என் தேவையை சந்தித்திருக்கிறார். இந்த 7ஆம் நாளிலே என் தேவனை துதிப்பேன். நான் துதியை செலுத்துவேன், கனத்தை செலுத்துவேன்.
என் அன்பு தேவ ஜனங்களே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, எரேமியா தீர்க்கதரிசி 20:13 சொன்னது போல கர்த்தரை துதிங்கள், கர்த்தரை பாடுங்கள். பார்த்தீங்களா? அப்போ தேவனை நாம் துதிக்க வேண்டியது எவ்வளோ அவசியம் என்பது ஏன் தெரியாத இருக்கிறீங்க? என் அன்பு தேவ ஜனமே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1-3 வசனங்களை கவனித்து பாருங்கள். உயரமும் உன்னதமான தேவன் தம்முடைய ஆலயத்திலே அவருடைய மேல் இருக்கிற அந்த வஸ்திரம், அந்த தொங்கல் தேவனுடைய ஆலயத்திலே வந்து ஆலயத்தின் நடுவிலே வருமா. அது மாத்திரம் இல்லாம அங்க அது மேலே இருக்கிற சேரோபின்கள், சேனைகள் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி ஓயாமல் பூமி அனைத்தும் அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லுமா. எங்க? சபைக்குள்ள வந்து. பாத்தீங்களா? சபையில நீங்க துதிக்காம போனா தேவனால் வைக்கப்பட்டிருக்கிற தூதர்கள் அவரை துதிப்பாங்க. சகோதரி சகோதரியே, நான் கடந்த நாள்லயே சொன்னேன், நான் 5 பேர் 10 பேர் 50 பேர் 100 பேர் துதிக்கிறோம். பரலோகத்துல கோடி கோடி தூதர்கள் இருக்கிறாங்க. அந்த தூதர்கள் நடுவில் வாசம் செய்கிற நம்முடைய ஆண்டவர் என் நாமத்துல 2 பேர் அல்லது 3 பேர் இருந்தால் அது நடுவில் வருவன் அவர் வாக்கு கொடுத்ததுனால அந்த வார்த்தைக்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்து அந்த வார்த்தை பொய்யாக போகக்கூடாதுன்னு சொல்லி கீழே பூமியில சபையில துதிக்கிற உன் நடுவில் என் நடுவில் 2 பேர் நடுவில் 3 பேர் நடுவில் வந்து நிற்கிற சகோதரி சகோதரியே, சொல்லுங்க, அவருக்கு துதிக்கிறதுக்கா பஞ்சம்? இல்லை அவருக்கு துதிக்கிறதுக்கா ஆள் இல்லை? கோடி கோடி தூதர்கள் அவரை சொல்லிட்டு இருக்காங்க. சேனைகள் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓயாமல் சொல்லிட்டு இருக்கிறாங்களாம். Night and day. பாருங்க அன்பு சகோதரி சகோதரியே, அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மிடத்துல என்ன கேட்கிறாரு? சபையில என்ன துதிப்பா. தயவு செய்து நான் திரும்ப உங்களிடத்துல தயவா கெஞ்சி கேட்கிறேன், அடுத்த முறை நீங்கள் சபைக்கு ஆராதனைக்கு போகும்போது நீங்கள் திரும்பவும் போய் மற்றவங்களுடைய வஸ்திரங்களை பார்ப்பதுக்கோ, அவங்க போட்டு வந்திருக்க தங்க நகைகளை பார்ப்பதுக்கோ, அல்லது அந்த இடத்துல போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரலான்னு அப்படியெல்லாம் போகாதீங்க சகோதரி சகோதரியே. அப்படி போய் வருவதனால உனக்கு என்ன ஆசீர்வாதம், என்ன பலன்? வேதத்தில் என்ன போட்டிருக்காங்க தெரியுமா? சங்கீதம் 65:4 என்ற வசனம் சொல்குது, தேவ சமூகத்துல பிரகாரங்கள் வந்து நிற்கிறவர்கள் பாக்கியவான்களாம், அவர்கள் பரிசுத்த ஆலயத்தின் நன்மையினாலே நிரப்பி அனுப்புவாராம். அப்ப அவங்க வீட்டுக்கு போகும்போது ஆலயத்தின் நன்மைகள் ஆசீர்வாதங்கள் அவளோடு கூட கூட போவோமா? யாருக்கு சகோதரி சகோதரியே தூங்கிட்டு போறாங்களா அவங்களுக்கா? இல்ல மத்தவங்கள பார்த்துட்டு போறாங்களா அவங்களுக்கா? கை தட்டுன்னும் போது கம்முன்னு கையை வச்சுட்டு இருக்கிறோமா நமக்கா? பாடுங்கன்னும் போது கம்முன்னு இருக்கிறோமே நமக்கா? நல்லா துதிங்க, வாயை திறந்து துதிங்கன்னு ஊழியக்காரன் சொல்லுவாங்க. அப்பதான் நல்லா பிசாசு சொல்லுவான், வாயை நல்லா இருக மூடு. அவன் சொல்றதா நீ கேட்கணுமா? சில நேரத்துல பிசாசு பேசுவான், நீ தான் வீட்டுல ஆயிரம் ஆயிரமா ஸ்தோத்திரம் பண்றியே, விடு, கடவுளுக்கு தெரியும். இல்ல, இதெல்லாம் பிசாசு உங்களோடு இடைப்படுகிறதுக்கு இடம் கொடுக்காதீங்க சகோதரி சகோதரியே. அழகாய் சொல்கிறார் தாவீது, நான் சபை நடுவிலே ஆண்டவரை துதிப்பேன். இஸ்ரவேலின் ஊற்றிலிருந்து தோன்றினவர்களே, சபை நடுவிலே உங்கள் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். நம்முடைய சபையில வந்து நம்ம ஆண்டவரை துதிக்கணும். அது மாத்திரம் இல்லை சகோதரி சகோதரி, அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 7-8 என்ற 2 வசனங்களை கவனித்து பாருங்கள். இங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு காரியம் இருக்குது. என்ன காரியம்? பேதுருவும் யோவானும் தேவனுடைய ஆலயத்துக்கு ஜெபம் பண்ண போனாங்க. அங்க போற இடத்துல அலங்கார வாசல், ஆலயத்துக்கு பேரு பாருங்க அலங்கார வாசல், பரிசுத்தமே அதுக்கு அலங்காரம். அலங்கார வாசலிலே பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த ஒருவனை பார்த்து அவங்க சொன்னாங்க, நீ எதிர்பார்க்கிற பொண்ணு வெள்ளி என்கிட்ட இல்லை, ஆனால் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால எழுந்து நட என்று சொல்லி அவர் வலது கையினால தூக்கி விட்டார். அவன் உடனே நடந்தான். ஏன் இந்த சம்பவத்தை இந்த துதி நேரத்துல இந்த துதி காரியத்துல சொல்றேன் தெரியுமா சகோதரனே சகோதரியே? உன்னுடைய சாட்சிகள் தேவனுடைய ஆலயத்துல துதியோடு கூட போய் சொல்லு. தாயின் வயிற்றிலே சப்பானியா இருந்த இந்த சகோதரன் சுகம் பெற்ற போது தன் வீட்டுக்கு போய் தன் தாய் தகப்பனுக்கு காட்டியிருக்கணும், நான் நடக்கிறேன் பாருப்பான்னு காட்டியிருக்கணும். இல்ல இனத்தார் இடத்துல போயிருக்கணும், தன் சொந்தக்காரர்கிட்ட போயிருக்கணும், நான் நடக்கிறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த மனுஷன் என்ன செய்தான் தெரியுமா? அவன் கால்களும் கரடுகளும் பலன் கொண்டதான். அவன் குதித்தானா, நின்றானா, குதித்தானா. இப்படி செய்து கொண்டே தேவனுடைய ஆலயத்துல போய் தேவனை துதித்தானா. திரும்ப சொல்றேன், அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 7-8 இப்படி சொல்லுது. பாத்தீங்களா? ஒரு நன்மை பெற்றவனு கூட தேவனுடைய ஆலயத்துல போய் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணணும்னு தோணி இருக்கு சகோதரனே சகோதரியே. ஏன்னா நம்ம அப்பா துதியில பிரியப்படுகிறவர், துதியை விரும்புகிறவர். அதனாலதான் சொல்றேன், தயவு செய்து ஆலயத்துல போனா அடுத்தவங்களை பார்க்காதீங்க. உங்களுடைய கண்களை மூடுங்க, உங்க சிந்தனைகளை மூடுங்க. உங்களை ஆசீர்வதித்த, இல்ல 6 நாள் உங்களை வழி நடத்தின, உங்களை பாதுகாத்த உங்களை ஆண்டவரை மனதார துதிங்க, ஆராதனை பண்ணுங்க. ஆலயத்தின் ஆராதனை முடியும் போது ஆத்தமா கர்த்தரை ஸ்தோத்திரம் என்று சொல்லும் போது அவருடைய வீட்டின் நன்மை உனக்கு கூட வரும் என்பதை நான் கர்த்தருடைய மனுஷனாய் இந்த நேரத்தில் உறுதி செலுத்துகிறேன். தொடர்ந்து நான் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தை பேசுகிறேன். நான் இப்போது கூட உங்களுக்காக ஜெபம் பண்ணட்டும். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, நீர் ஆசீர்வதித்ததானே இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரப்பா. சபை கர்த்தருடையது. வேதம் சொல்லுது, யோவான் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல தேவன் சபையை குறித்து வைராக்கியம் பாராட்டினார் என்று எழுதியிருக்குது. அதனாலதான் சபையில வந்து நீ தூங்காதே, சபையில வந்து வீண் வார்த்தையை பேசாதே, சபையில வந்து நீ எந்த ஒரு காரியத்தை செய்யாத, உன் வாயை திறக்காம கைகளை தட்டாம முழங்கால் போடாம இருக்காதே. ஏன்னா சபைக்கு வருவது தேவனை ஆராதிப்பது, தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்வது. அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதர சகோதரிங்க, கர்த்தருடைய பிள்ளைங்க, இனி ஆலயத்துக்கு போகும்போது இந்த வார்த்தை ஆவியானவர் பேசினார் என்பதுக்கு அடையாளமாய் அவருடைய உள்ளங்கள் மாறட்டும், அவருடைய சிந்தனைகள் மாறட்டும். தேவனை தேவ சபையில போய் துதித்து தேவன் எழுந்து அவளுக்கு நன்மையானதை ஆசீர்வாதங்களை பெற கர்த்தர் கிருபை செய்வதாக. தொடர்ந்து கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு பேசுங்க. எங்களை தாழ்த்துகிறோம், உமக்கே கனமகிமை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் யாவருக்கும் அன்பின் வார்த்தைகளை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். தொடர்ந்து நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.